அனைவருக்கும் அன்பு வணக்கம். முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்க மாநில மாநாட்டிற்காக நானும் எனது இணையரும் தஞ்சாவூர் சென்றிருந்தோம். அப்பொழுது தஞ்சை பெரிய கோயிலையும் போய் பார்த்தோம். அதனுடைய முன் மண்டபத்திற்குள் நாங்கள் சென்ற பொழுது அங்கே இருந்த ஓர் அர்ச்சகர் என்னை அடையாளம் தெரிந்து கொண்டு நெருங்கி வந்து அன்பாக பேசினார். என்னுடைய வாதங்களை எல்லாம் கேட்டிருப்பதாக சொன்னார். அத்தோடு அந்த முன் மண்டபத்தில் இருந்த கல் அதிசயங்களை அவர் எங்களுக்கு காண்பித்தார். அவர் சொன்ன பிறகுதான், சொல்லிக்கொண்டே வந்த பொழுதுதான் அதன் அற்புதங்கள், அதனுடைய நுணுக்கமான வேலைப்பாடுகள், அதில் இருந்த மக்கள் செய்திகள் எங்களுக்கு தெரிய வந்தன. உதாரணமாக அங்கே ஜன்னல் இருந்தது, கல்லிலேயே ஸ்வஸ்திக் சின்னத்துடன் அந்த ஜன்னல் இருந்தது ஒரு தூணுக்கு அருகே. ஆக அன்றே இந்த சின்னம் தமிழர்களுக்கு தெரிந்திருந்தது. அது ஒரு முக்கியமான அல்லது புனிதமான சின்னமாக கருதப்பட்டு நம்முடைய தஞ்சை பெருவுடையார் கோயிலில் அது கல்லிலேயே அழகாக செதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் கண்டேன். அதே போல படிக்கட்டுகள் போல கல்லிலே ஜன்னல், அப்படி வளைஞ்சு வளைஞ்சு நுழைஞ்சு நுழைஞ்சு பாம்புகள் பின்னி பிணைந்தது போல கொஞ்சம் பெரிய வடிவிலே ஒரு ஜன்னல். இப்படி கல் ஜன்னலிலேயே தனது கைவண்ணத்தை காட்டியிருக்கிறார் நம்முடைய தமிழக சிற்பிகள். நமக்கு இப்போ வந்து சாதாரணமாக மரத்தில் அந்த மாதிரி ஜன்னல் செஞ்சாலே எவ்வளோ சிரமம்னு தெரியும், எவ்வளோ நுணுக்கமான வேலையை அது வாங்கும்னு. கல்லில் செஞ்சா எல்லாம் ஆனால் நம்ம இரும்பு கிராதிகளில் போட்டுறோம். கல்லிலேயே இத்தகைய கலை வண்ணத்தை நம்முடைய சிற்பிகள் ஊட்டியிருக்கிறார்கள். அதே போல் அந்த முன் மண்டபத்துடைய உச்சியை பாருங்கன்னாரு. அங்கே பார்த்தா ரெண்டு வளையம் தொங்குது. இரும்பு வளையமா இல்லை, கல்லிலேயே வளையங்கள். ஒரு கல்லுக்குள்ள இன்னொரு கல் வளையம் அப்படியே இருக்குது. அப்ப செய்யும் பொழுதே அப்படி ரெண்டு வளையங்கள் ஒன்றோடு ஒன்று மாட்டிக்கொண்டு இருப்பது போல செய்திருக்கிறார்.
அது வேறு சில கோயில்களிலும் நான் வந்து நீண்ட சங்கிலியை, கல்லாலான சங்கிலியை பார்த்திருக்கிறேன். ஆனால் இங்கே என்ன சிறப்பு என்றால் அது உச்சியிலே தொங்க விடப்பட்டிருக்கிறது. அநேகமாக அதில் ஏதேனும் விளக்கு தீபங்களை ஏற் வந்து தொங்க விட்டிருப்பார்களோ, அதற்கான ஏற்பாடோ என்னமோ தெரியவில்லை. நட்ட நடு உச்சியிலே கல் வளையல்கள் தொங்குகின்றன. நம்ம சாதாரண உள்ளே போனால் இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டோம். அவர் சொன்ன பிறகுதான் பார்க்குறோம், ரசிக்கிறோம். அதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம், அந்த முன்பகுதியிலேயே ரெண்டு பெண்களுடைய உருவங்கள் அப்படி சிறிதாக இருந்தது. ஒரு சிறு சிற்பம்தான். அது நம்ம சாதாரண பார்க்குறோம், ரைட்டு. ஆனால் இவர் என்ன சொன்னார் பாருங்க, இதே சின்ன உருவங்கள் சிற்பங்கள் இந்த பக்கம் பார்த்தா பெண் உருவமாக இருக்குல்ல, அந்த பக்கம் போய் பாருங்க அப்படின்னார். அந்த பக்கம் போய் பார்த்தா அதே உருவம் அங்கிட்ட ஆண்களாக தெரியுது. அப்ப இந்த க க கல்லை வடிக்கும் போதே இந்த பக்கம் பெண்ணாவும் அந்த பக்கம் ஒரே கல்லில் அப்படி செதுக்கியிருக்காங்க. கட் அவுட் மாதிரி. அப்போ நடுவில் அந்த இடைவெளியெல்லாம் தெரியுது. ஏதோ இங்கிட்ட ஒன்று செதுக்கிட்டு சுவ கல்லுக்கு அந்த பக்கம் அல்ல, இதுவே இந்த உருவமே, ஒரு புறம் பெண் இன்னொரு புறம் ஆண், அப்படி ரெண்டு சிறு சிற்பங்கள் இருக்கின்றன. அப்போ வந்து நமக்கு சட்டுன்னு போனால் தெரியாது, அவர் சொன்ன பிறகுதான் தெரிகிறது. ஆகவே தான் இந்த மாதிரியான அருமையான செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். இன்னும் கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னா, இந்த ஒரு பெரிய மண்டபம் அல்லது சின்ன மண்டபம், அப்போ இந்த மழைச்சாரல் அடிக்காமல் இருப்பதற்காக மேற்கூரை என்ன செய்வோம், முன்புறம் கொஞ்சம் நீட்டி விடுவோம். அப்போ தான் சாரல் உள்ளே வராது, மழை தண்ணி அந்த பக்கம் போய் விழும்னு. இது கூரையில் நீட்டி விடுவோம். நான் கேரளாவில் பார்த்துருக்கேன், மரத்திலேயே வேலைப்பாடு செஞ்சு அதை அப்படி நீட்டி விடுவாங்க அந்த மண்டபம் அல்லது அந்த அறைக்கு முன்னாடி. அதில் வேலைப்பாடாக இருக்கும், மரம் தானே அழகாக அடுக்கடுக்காக வரும், அப்படி செதுக்கியிருப்பாங்க. அதே மாதிரிங்க கேரளாவினுடைய மல மரம் வேலைப்பாடு போல அந்த மண்டபத்தின் முன்புறத்தில் மழைச்சாரல் அடிக்காமல் இருக்க கல்லிலேயே அந்த கல்கூரை முன்பக்கம் நீட்டி விடப்பட்டிருக்கு. அது அழகான வேலைப்பாடு, மரத்துல செய்வது போலவே அடுக்கடுக்கா வருது. அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு கை வேலைப்பாடு, எவ்வளவு பெரிய திறன். என்னங்க அன்னைக்கு என்ன பெரிய தொழில்நுட்பம் இருந்துச்சு? ஒரு அஞ்சாறு விதவிதமான ஒளிகளையும் ஒரு சுத்தியலையும் வச்சுக்கிட்டு நம்ம ஆளு இந்த வேலை பார்த்துருக்காப்புல. இப்போ அதெல்லாம் பார்த்து நான் அசந்து போயிட்டேன். அப்புறம் வந்து அவர் இன்னொன்று சுட்டி காண்பிச்சார். இந்த பெண் சிலையை பாருங்க, அந்த அதே மண்டபத்தில் இவ்வளவு ஒரு மண்டபத்தில் இருக்கு. அதை பார்க்குறேன், ரொம்ப அழகான ஒரு பெண் உருவம் அந்த தூணில் பொறிக்கப்பட்டிருக்கு, ரொம்ப நேர்த்தியாக இருக்காப்புல. ஆனால் ரொம்ப முக்கியமாக நமக்கு டக்குன்னு என்ன படும்னா, ஒரு பெரிய கொண்டை முடியை பூரா சுருட்டி தலைக்கு மேலே அது பளிச்சுன்னு தெரியுது. அப்புறம் கழுத்தில் சங்கிலிகள்லாம் இருக்குது, அது மார்பு மேலே வந்து தவழுது. இடுப்பில் சேலையை பார்த்தா அப்படி அடுக்கடுக்காக இருக்குது, அது ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த காலத்து சேலையும் அல்ல, அல்லது பாவாடையும் அல்ல, மாறாக ஒரு இப்போ உதாரணமாக பரதநாட்டியத்துலாம் அந்த முன்புறமா அப்படி மடித்து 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 வரும்ல அந்த பட்டு சேலையை, அந்த மாதிரி கல்லுலங்க. அப்போ ஏதோ ஒரு நு நுணுக்கமான ஒரு அழகான சேலைன்னு சொல்லலாம், அல்லது இடுப்பு துணியை அந்த பெண் கட்டி இருக்கிறார். அப்புறம் இந்த கை ரெண்டும் பார்த்தோம்னா ஒரு பின்னாடி ஒரு பெரிய தோரண வாயில் மாதிரி இருக்கு. பார்த்தா அந்த தோரணமெல்லாம் பார்த்தா மயில் சிறகு மாதிரி இருக்குது. அதை அப்படி கையில் அப்படி பிடிச்சிட்டு இருக்காப்புல. இந்த பெண்ணை பாருங்கன்னாப்புல, இந்த பெண் சிலை சிற்பம் ரொம்ப அற்புதமாக அழகாக அன்றைய நம்முடைய தமிழ் பெண்ணுடைய அழகுக்கு இலக்கணமாக அந்த பெண் நிற்கிறாப்புல. அது சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இங்க பாருங்க, இந்த பெண் வந்து இப்படி வந்து தலைமுடிய கொண்டையா போட்டிருக்காப்புல. இப்ப பக்கத்துல இன்னொரு சன் சன்னதி இருக்கு, அங்க ஒரு தூணுக்கு போங்க, இதே பெண் இதே போல தோரணத்தை கையில பிடிச்சிட்டு இருப்பாப்புல. ஆனா கொண்டை போட்டிருக்க மாட்டாப்புல, தலைய முடிய ஃப்ரீயா விட்டுருப்பாப்புல. அப்ப அது தொங்கும். அதே போல சிற்பி வடிச்சிருக்கான். அப்ப அது அநேகமா குளிச்சுட்டு தலையை அப்படி வார வாராம சும்மா விட்டது போல, அதுல இருந்து அந்த முடியில இருந்து குளிச்சதுனால நீர்த்துளிகள் விழுமல்லவா, அத ஒரு கிளி வந்து சாப்பிடுதா, அந்த தண்ணியை குடிக்குதான். அந்த மாதிரி ஒரு சிற்பம் இருக்குன்னாரு. நான் அசந்து போயிட்டேன், உண்மையிலே அப்படி இருக்கான்னு. வேகமா அந்த சன்னதிக்கு போய் சுத்தி சுத்தி அங்க இருக்கிற ஆள் கேட்க ஒருத்தனுக்கு தெரியல. பார்த்தா அப்படி ஒவ்வொரு தூணா விடாம பார்த்துட்டு வந்தா ஒரு தூணுல ஒரு புறம் சட்டென்று யாருக்கும் தெரியாது, கீழே இதே மாதிரி பெண் உருவம், இதே பின்புலம் தோரணம், ஆனா முடிய வந்து அப்படி இப்பெல்லாம் போறாங்கல்ல ஃப்ரீயா விடுறதுன்னு, இந்த கொண்டையும் போடாம அப்படி ஃப்ரீயா விட்டுருக்காப்புல. ஒரு கிளி வந்து பக்கத்துல அந்த முகத்தை ஒட்டி அது அப்படி தலையை வச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப அநேகமாக அந்த விழுகிற அந்த நீரை வந்து அதை அருந்துகிறது என சொன்னால் தப்பு இல்லை. அப்ப எப்படியெல்லாம் நம்ம ஆட்கள் வந்து ரசித்து ரசித்து இந்த மாதிரியான சிற்பங்களை உருவாக்கி இருக்கிறார். இப்ப இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பக்கம் சொல்ல, நான் இன்னும் கூட பார்த்தா ஒரு நடன பெண் கைகள் ரெண்டு இப்படி மேலே இப்படி வளைச்சு ஒரு முத்திரை, அது என்ன முத்திரை நமக்கு அந்த ஞானமெல்லாம் இல்லை. ஆனால் அப்படி நளினமாக உடலை வளைத்து ஒரு நடனம், ஒரு சின்ன உருவம் தான், டக்குன்னு தெரியாது, அப்படி ஒன்று இருந்தது. ஆச்சரியமான விஷயம், அதுக்கு பக்கத்துல இன்னொரு பெண்ணு, இப்ப நல்லா குளிச்சுவிட்டு பெரிய நீளமா முடி இருக்கிறவங்க என்ன செய்வாங்க பெண்மணிகள், இப்படி தலையை இப்படி சாய்ச்சி இந்த முடியை இப்படி கீழே விட்டு அதை காயப்படுவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு பெண் உருவம் இருக்குங்க. <laughs> அப்ப எனக்கு இந்த மூன்று பெண் உருவங்களை பார்த்த உடனே என்ன தோணுச்சுன்னா, அநேகமாக நம்முடைய சிற்பிகள் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தேவதாசிகளை கவனிச்சிருப்பாங்க, அவங்களுடைய வாழ்வை நோக்கி இருப்பாங்க. பாருங்க, அந்த ஒரு மாபெரும் கோயில், அது சமயம் சார்ந்தது தான், அது கடவுள் மற்றும் சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் அல்லது அவருடைய புராண கதைகள், அதெல்லாம் நிறைய சிற்பங்கள்லாம் இருக்கு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு செக்யூலர் சிற்பங்கள், அதாவது சமய சார்பற்ற சாதாரண மக்கள் அது சார்ந்த அல்லது அவங்களுடைய வாழ்வியல், நகர்ப்புற வாழ்வியல் சார்ந்த, இந்த ஜன்னல் வைக்கிறதெல்லாம் நகர்ப்புறத்தில் பெரிய தனவந்தர்கள் வச்சிருப்பாங்கல்ல, இந்த வாழ்வியலையும் பதிவு பண்ணியிருக்கா ஏதோ ஒரு வகையில். இப்ப நான் அதனாலதான் நான் என்ன இது சொல்ல வர்றேன்னா, பொதுவா தஞ்சை கோயில் என்றால் அது அதுவும் என்னையெல்லாம் மயக்கியது. எவ்வளவு நேரம் விட்டாலும் நான் அந்த கோபுரத்தை பார்த்துக்கிட்டே இருப்பேன். உண்மையிலேயே ஒரு மெய்யான கோபுர தரிசனம். இப்படி ஒரு கோபுர அழகு வந்து வேற எந்த கோபுரத்திலையும் இல்லை. அதெல்லாம் உண்மைதான். அதே போல் அந்த பிரம்மாண்டமான அந்த சிவலிங்கம் அதெல்லாம் பார்க்கலாம். அது பெரிய நந்தி இருக்குது, அது கூட ஆனால் பிற்காலத்தில் வந்ததுன்னு சொல்லப்படுது. ஆனாலும் அதெல்லாம் ரசிக்கலாம். இதை பற்றியெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் பேசியிருப்பாங்க, ப பதிவுகள் கூட போட்டிருப்பாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நம்முடைய மகா சிற்பிகள் இந்த மாதிரி சமயம் சார்ந்து பெருவாரியான சிற்பங்களை உருவாக்கி, அதே நேரத்திலே இப்படி சமய சார்பற்ற சாதாரண மக்களுடைய வாழ்வியலை காட்டுவது போல லேசாத்தான் காட்டியிருக்காங்க. அத்தகைய சிற்பங்களும் நம்முடைய தஞ்சை பெருவுடையார் கோயிலில் உள்ளன. உங்களுக்கு தெரியுமா?
இப்போ இந்த வீடியோவை பார்க்குறவங்க கேட்குறவங்க அடுத்த முறை பார்க்கும்போது இதையும் கொஞ்சம் நோட்டை விடுங்க. ராஜராஜ சோழன் கட்டியது தான் நிச்சயமாக அவருடைய முன்னெடுப்பு தான். அவ இந்த பெருமை அவனுக்கு தான் சேரும். அத்தோடு சேர்த்து மகா சிற்பி குஞ்சரமல்லன் ராஜராஜ பெருந்தச்சன் அவன்தான் இந்த கோயிலுடைய ந- நடைமுறை நிர்வாகி. அரசர் சொல்லிட்டு போயிடுவாரு, நிதியை கொடுப்பாரு, தானியத்தை அனுப்புவார், ஏற்பாடு பண்ணுவார், அவ்வப்போது வந்து பார்ப்பாரு. ஆனால் யார் அந்த மகா சிற்பி? யார் அந்த பொறுப்பு வாய்ந்த உச்சியில அந்த பொறுப்பிலே இருந்த அந்த சிற்பி யார்? அந்த பெயரும் அதே தஞ்சை பெருவுடையார் கோயில் கல்வெட்டிலே உள்ளது. அவருடைய பெயர்தான் குஞ்சரமல்லன். பாருங்க, ராஜராஜன் அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுத்திருக்கான், ராஜராஜ பெருந்தச்சன். ஆகவே நான் இந்த சிற்பங்களை எல்லாம் பார்த்த பொழுது அந்த பெருந்தச்சனை என்னுடைய நெஞ்சிலே ஏந்தி கொண்டேன். அரசர்கள் பற்றி நமக்கு விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் அந்த மகா கலைஞர்கள் பற்றி என்ன விமர்சனம் இருக்க முடியும்? அன்றைய சூழலுக்கு ஏற்ப அவர்கள் தங்களுடைய கைவண்ணத்தை காட்டியிருக்கிறார்கள். அதற்குள்ளும் மக்களுடைய வாழ்வை முடிந்த அளவு வெளிப்படுத்த முயன்றிருக்கிறார்களே, அதை நாம் கவனித்து அதற்காகவும் பாராட்ட வேண்டும். உண்மையிலேயே அந்த கோவிலுடைய மேல் கூரை, அதே போல் அதுக்கு அடுத்து அதுக்கு இடையில, அதே போல் கீழே நிறைய சின்ன சின்ன சிற்பங்கள் இருக்கு. அவ்வளவு என்னால் பார்க்க முடியலை. அதையெல்லாம் பார்த்தா கவனித்தால் இன்னும் அன்றைய ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழருடைய வாழ்வியல், அதுவும் தஞ்சை தரணியிலே இருந்த வாழ்வியல் நமக்கு இன்னும் மேலும் தெரியக்கூடும். இப்போ நான் பார்த்த அளவுலேயே இருக்கியா, இது எல்லாமே சமயம் சார்ந்ததுன்னு நினைச்சிடாதீங்க. அதே போல் ஒன்றை சொல்லி முடிப்பேன். அது கல்வெட்டுகள் உண்டு என்பதை நான் அறிவேன். ஆனால் கோயிலுடைய அந்த அடிமட்டத்தில் தரைக்கு மேலே நம்ம பார்வைக்கு படுறது மாதிரி அழகழகாக அப்படியே கல்லில் எழுத்து என்பார்களே, அந்த கல்லில் எழுத்தை பார்க்க முடியுது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வெட்டியிருக்காப்புல எழுத்துக்களை இன்னுக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஆமாம், அப்போ அந்த அளவுக்கு கச்சிதமாக, ஆழமாக, தெளிவாக அதை வெட்டியிருக்காங்க. அதனால தான் அதன் மூலமாக அந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலை பற்றி எத்தனையோ செய்திகள் கிடைக்கின்றன. அன்றைய வாழ்வை பற்றியும் பல செய்திகள் கிடைக்கின்றன. அதெல்லாம் ஏற்கனவே படிச்சிருக்கேன். பல பேர் பல செய்திகள் உங்களுக்கு தெரிந்திருக்கும் கூட. என்னை முதல்ல ஆனந்தப்படுத்தியது அந்த கல்லில் எழுத்து என்பது உண்மையிலே அப்படியே இருக்கே, அப்படி க அழுத்தமாக இருந்து இன்னைக்கும் பசுமையாக இருக்கு, பசுமையான கல் எழுத்து. ஆகவே வாசிக்க நமக்கு தெரிய வேண்டியதில்லை, பார்த்தாலே பரவசம். ஆக அதையெல்லாம் வந்து என்னால் எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த வீடியோவை பார்க்கிற கேட்கிற நண்பர்கள் இதை நீங்கள் மனசுக்குள்ளே வாங்குங்க. அடுத்த முறை தஞ்சாவூருக்கு போனால் இவற்றையும் பார்க்க தவறாதீங்க.